ஆடி வந்துருவேன். உண்மையான சாமி சாமி தத்துரூபமா இருக்கா கூலப்பாண்டியில? இப்படியே தெரிஞ்சுவோம். வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி, அட ஆறாம் பள்ளி கோட்டை அட 7000 பண்ண, மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போது விளையக்கூடிய செல்வம் செறிந்த பூமிடா மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்ய அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு வாரிசு பிள்ளை இல்லடா. அப்ப மலையாளத்து அரசே எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா. சண்டாள பைய தெய்வமே உனக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா என்று கதறங்கால. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மலையாள நாட்டை ஆட்சி செய்ய வாரிசா குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா, நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த மொத்த பிள்ளையும் தார வாக்குறேன், மலையாள நாட்டுக்கு வளர்த்து மகடம் சூட்டி அரசனாக்குடா என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தாரமாக்க, அங்கே சந்தோஷம் பொருட்களடா. மலையாளத்து மக்கள் எல்லாம் அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுடா. அந்த மலையாள நாட்டு மக்கள் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி வளர்த்து வரும் காலம். அந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பருந்த மலையாள சீமை. அங்க பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டினில வாடுதுடா. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எந்த காலத்திலே வராத பஞ்சம் வந்துருச்சுடோ. அப்ப எத்தனையா கோடாங்க கூப்பிட்டு இந்த பஞ்சத்துக்கான காரணத்துக்கு குறிவாக்க வச்சாலும் அங்க உடுக்க உடச்செறிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். இது என்னடா சோதனை? அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலும் பண்ணி மலையாள நாட்டுல 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அந்த கோசு கொண்டு கோடாங்கி எடுத்து வச்ச மண்டுல சொன்னானா, இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து நிக்குதுடா. இது அரடி வேங்கடா, இது 1000 யானை கொண்ட பழமுடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பன மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம அங்க பக்கத்துல நெருங்க முடியல. அங்க அனல் காத்து வீசுதுடா. ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளம்புதுடா மலையாள நாட்டை விட்டு கருப்பேன் பெட்டிய. அப்ப மலைட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா தள்ளாடி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடமுள்ளடா என்று சொல்லி என்னை கிளப்புதுடா நாட்டுக்கு. நான் தமிழ்நாட்டுல எந்த திசையில போய் உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சொங்க அந்த 18 திருடர்களும் என் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில வந்த கருப்பை பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 திருடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாடா.
எந்திரா.
என் 18 படிகருப்பை வணங்கி இந்த கூலப்பாண்டியில இருக்கக்கூடிய என் பொல்லாத முனியாண்டிய என் நொண்டி சாமி என் ஐயனார கூட்டிக்கிட்டு என் மந்தையாத்தா கொஞ்ச நேரம் கிளப்புதுடா அழகர் கோயில் எல்லைய விட்டு. என் கருப்பெண் செங்குதிரை வந்திருக்கு மக்களுக்கு ஒரு அரும்பு குறையாம நீ காத்தது காத்த என் கடைசி வர காத்தரலன்னு என் சாமி உன்னை வணங்கி நான் உன் பாதம் தஞ்சம் என்று கலைப்பணியை துவங்குறேன் சாமி.
கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, இப்பதான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், அப்புறம் வா. மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி கிராமத்தில் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில் 15ஆம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டும் மற்றும் முளப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டும் இன்றைய தினம் கிழக்கு சூரியன் மாண்புமிகு மதிப்புமிகு பாசத்துக்குரிய அன்பு ஐயா பி மூர்த்தி பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையிலும் கூலப்பாண்டி பி தனசேகரன் திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் இவர் குடும்பத்தார் சார்பாக பிரார்த்தனை நாடகம் மறக்க முடியாது. எங்க அண்ணனை பி தனசேகரன் அண்ணே ஒரு நல்ல மனதுக்கு சொந்தக்காரர். அருமையான சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வந்திருக்கும் கலைஞர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக பொன்னாடை ஓத்தி மாலை அணிவித்து தன்னுடைய இல்லத்திலே எங்களை கௌரவப்படுத்திய மதிப்புமிகு மதிப்புக்குரிய பி தனசேகரன் திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு உள்ள இருக்கக்கூடிய சிமுண்டையெல்லாம் பேத்து கொண்டு பவுடர் போடக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தர், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் நமது அறந்தாங்கி அருகாமல மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேடன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பார்க்காத நாடகமே நீங்க கிடையாது, நீங்க பார்க்காத நடிகரே கிடையாது. ஆனா வந்திருக்கும் வள்ளி அவங்க பேரை சொல்லக்கூட எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியாது.
என்ன சொல்ற
ஏன்னா திறமைக்கும் படிப்புக்கும் நான் தலை வணங்குவேன். இங்கே வந்திருக்கும் வள்ளி ஒரு திறமையான சகோதரி, MA.
அண்ணே? நாடக உலகத்துல யாருமே இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சதே இல்லைண்ணே. வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்காங்களா?
போடா கீரை முண்டை, அவ ஆத்தா பையன் இன்சில் MA. MA Renuka Devi அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து வாழ்ந்தான். குரலில் குறையில்லை. உடம்பு ஏறலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நல்லா தெரிந்தான். உடம்பு ஏறிக்கிருச்சு, உடம்பிலும் குறையில்லை, அவன் நடிப்பிலும் குறையில்லை, பேச்சிலும் குறையில்லை. But one thing that is point, மண்டையில் மசுறு இல்லை. மண்டையில் மசுறு இல்லாட்டாலும் அந்த மசுரை நினைத்து தொண்டையில் வளமா பாடக்கூடிய தன் மசுறு வளர வேண்டும் என்று தேய்க்காத கிருமியே கிடையாது. போன வாரம் பஸ் ஸ்டாண்ட்ல 2 பேர் பேசியிருந்திருக்காங்க, அரளி வரைய அரைச்சு தேய்ச்சா மசுறு ரோசப்பட்டு வரும்னு அரைச்சு தேய்ச்சிருக்காங்க. மண்டை பூரா பொடுகு. நேற்று அப்படித்தான் கிருமை போடணும்னு கோல்கட்டை போட்டு தேய்ச்சிருக்கேன், மசுறு வரல, முறை வந்திருக்கு 8 தடவை.
கோல்கேட்டை போட்டா நுர தாண்டா வரும் முட்டு முட்டை.
சாரி. எனது அன்பு நண்பன் வையாபுரியை சேர்ந்த SP Senthilkumaran அவர்கள் நாரதனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நாடக உலகத்திலேயே கஷ்டப்படக்கூடிய நடிகன், நடிகைகள், பக்கமேல கலைஞர்கள், என்னை யார் நம்பி வந்தாலும் வாழ வைத்துத்தான் எனக்கு பழக்கம். என் தமிழனுக்கு அதே பழக்கம். யார் வந்தாலும் இன்னைக்கு இந்திக்காரன் ஜவராஜக்காரன் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பொழப்பு நடத்துறதுக்கு காரணம் யார் தெரியுமா? என் தமிழன் தான். அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நீங்கள் நல்லா இருங்கடா. இந்த இறக்க மனசு யாருக்குமே வராது. அதனாலதான் அந்த கூலப்பாண்டி இந்த புண்ணிய பூமிக்கு ஒரு கலைஞனை அறிமுகப்படுத்துறேன். மாடு விளையாடுமா? விளையாடும். ஏன்னா அந்த வந்திருக்கும் காலை கருவனூர் என் அன்பு தம்பி கருவனூர் இசைப்பிரியன் அவர்கள் மற்றும் ஒரு நாரதனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். மாடு சுத்த மாடாத்தான் இருக்கும். அதனால அதுக்கப்புறம் தம்பி உன் பேரை சொல்றேன்,
சொல்லுங்களே.
என்ன பண்ணி கொடுக்க போற? பெரிய டிஎம்ஸ் வாய்ஸ்ல பாடியிருக்கேன், கணக்கிறேன் முட்டையை தின்றது மாதிரி வாங்குடா போட்டுக்கு பீடோ. இங்க உன் பருப்பு வேகாது. இந்த வாரம் சிரிக்கிற வாரு டான்ஸ். இந்த மதுரை பூமியில மட்டும் நீ தமிழ்நாட்டுல எங்கிட்ட எந்த ஊராரு, காலையில் ஊரு அங்கே தொண்டியாரு சொல்ற ஒரே வார்த்தை, நீ எந்த ஊர்னு மெட்ராஸ்ல கேட்டா சொல்ற ஒரே வார்த்தை, நான் மதுரைக்காரனே. இந்த மண்ணுக்கு அவ்வளவு பெருமைடா. இந்த மதுரை மண்ணுல என்னத்தை புடுங்க போற? உன்னை நம்பி அவுத்து விடுறேன். ரெண்டு பேர்த்தாவது குத்திட்டு சிலுவர் குடமாக வாங்கிட்டு வாடா. முடி விட்டு டாட்டாவில் ஏற்றும் போது உன்னை ஒருத்த ஒருத்தரை அடிக்க வச்சிடாத பண்ணிடாத.
பூவ
இப்ப தெரியும் ஊமா சொல்ற, ஊமாவா சொல்ற? ஐயோ மொட்டனாக்கு சார், சாரி சார். ஹார்மோனிய கலையரசு பின்பாட்டு இசை அமுது வரும்போதே போனில் சொன்னேன், இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு வீட்டில் மசாலா சாமான் இல்லைன்னே, மல்லி மிளகாவும் மதுரையில் பொட்டாட்டி வாங்கிட்டு சொன்னிச்சு. பாப்பா வேற சாமெட்ரி பாக்ஸ் இல்லைன்னு சொன்னிச்சு. அது வாங்குறதுக்கு 500 ரூபா சேர்த்து கூட தர்றேன், நீ நல்லா இருக்கணும்ப்பா. இப்போ இல்லை, பாடின பாட்டு கைதட்டா. அப்படி பாடின பாட்டு கைதட்டாம பூரா பேரும் இவன் கிடைக்காம இறுகிட்டாங்கன்னா ப்ரோ சுடுமாடை கூட்டி அவரை தூக்கி விட சொல்லு. அவர் தூக்கி விடுவார். மாடு தாவணி உள்ளே போனேன்னா இங்கே வேலுமுருகன்னு இருப்பேன், அவன் கருத்த பையன், சித்தி மயனே வடை போடுவேன். அவன் உளுந்த வடை போட்டால் நீ பருப்பு வடை போடு. பருப்பு வடை போடும் போது கையிலே தட்டிக்கிட்டே இருந்தால் கடுக்கும். இதை விட்டுட்டு இதில் போட்டு இது வலிச்சுன்னா இதில் போடு. போட்ட உடனே போலீஸ் வந்துடும். அப்படியே ஜெயிலுக்கு போயிடும். நான் ஹைகோர்ட்டில் ஒன்று எடுத்துக்கிறேன்.
சரிண்ணே சரிண்ணே.
இதை அப்பவே திருந்த மாட்டான்டா. பாடுற பாட்டுக்கு இந்த உறவுகள்கிட்ட கைதட்டு வாங்குவானா இல்ல கண்கலங்கி நிற்பானா? இதோ ஒரு சின்ன சோதனை. அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஹார்மோனியம் பெண் பாடல் எங்கே?
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் என் ராதாவை கேளுங்கள், என்னென்ன என்னென்ன தேவைகள் என் ராதாவை கேளுங்கள், என்னென்ன தேவைகள் என் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
எல்லாரும் கைதட்டலாம். எல்லா அண்ணன் தம்பி நம்ம எல்லாத்துக்குமே தான் இந்த பாட்டு. வாழ்த்துக்கள் தம்பி மணிகண்டா, சூப்பர் பொழைச்சிக்கிட்டேன். இந்த ஃபாஸ்ட் பவுலிங் இந்த ஸ்பின் ஈடு கொடுக்குமா பார்க்கலாம். பிச்சு ரொம்ப கடினமான பிச்சு. இதில் தான் நான் 250 அடித்தேன் எனக்குலாம்.
கிளீன் போல்டா இல்ல சிக்ஸான்னு பார்க்கணும்.
இப்போ பார்ப்போம். மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோட்டகிரி குமரன் கோயில்பட்டி சந்திரன் சந்திரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். போதும். கடைசியா கோவப்பட்டாப்புல கவனிச்சீங்களா? மாரச்சிட்டு கட்டணுமே. அருமை அருமை. உண்மையிலே ஸ்பின் பவுலிங் ஈடு கொடுத்துருச்சு. தூசரா அந்த பந்து வீச்சு ஈடு கொடுக்குமா? தூசரா முறை பந்து வீச்சு. என் அன்பு அண்ணன் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த பலவாத்திய சக்கரவர்த்தி மூர்த்தி அவர்கள் ஆள்ரவுண்டை இசைப்பார்கள்.
வாழ்த்துக்கள். அருமை அருமை, சூப்பர் சூப்பர். அதற்கு அடுத்தபடியாக இந்த 3 பேர்த்தை சமாளிக்குமா டென்னிஸ் பால்? அன்பு அண்ணன், நமது புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள பூவரசகுடி தான் இந்த தாள கலைஞர்களுக்கு சொந்த ஊர். அந்த பூவரசகுடியில் உள்ள கருப்பேன், காளியாத்தா, அந்த மந்தையாத்தா, சோனசாமி, நொட்டிச்சாமி எல்லா சாமிக்கும் இவர் தான் பூஜாரி. ஆனா கவுச்சி இல்லாம சாப்பிட மாட்டார். அருமையான பூஜாரி. நம்ம சாமிக்கு பூரா கவுச்சி தான், பயப்படாத. சரி, வாழ்த்துக்கள். எங்களது பூவரசகுடி சண்முகம் அவர்கள் சீன் தாளம். நீ வேணாம், நீ வீட்டுக்கு போ, நீ வா, அதை எடுத்துட்டு வா. என்ன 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 ப்ரோ, மதிப்பு கொடுங்க. நீங்க பெரியவங்க, உங்களையெல்லாம் நான் வந்து பாதுகாக்கணும். இதுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் அன்னைக்கு 1.25 லட்சத்துக்கு பண்ணி வச்சிருக்கேன். இது இங்கே கிடைக்காது, லண்டனுக்கு போகணும் ப்ரோ. நீங்க வாட்டு பேர சொன்னோன்னே ஏன் கிணி கிணி கிணின்னு சவுண்ட் கரை மாதிரி அடிக்கிறீங்க? நைவா இது அடியா, சத்தம் கேட்கக்கூடாது. போய் குழி தோண்டி வாம பண்ண மண்டி ஓடு, குழி ஓட்டு நல்லா பறிச்சுக்க மண்ண.
ஒரு
சாமியை அழைக்க போறேன். இந்த.